ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு என்ன டிப்ஸுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அம்பர்லா சுடிதார் கட்டிங். இது வந்து அந்த மேல் பார்ட் இது இருக்கும் இல்லைங்களா, மேல் பார்ட் இது. இதில் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி நம்ம ரெண்டு டாட் பிடிக்காம பிரின்சஸ் கட்டிங் இல்லாமையே இந்த மாதிரி நம்ம வளைவாக ஒரு கட்டிங் எடுத்துட்டோம்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது வந்து நம்ம இப்படி பிடிக்கும்போது சில டைம் வந்து ரெண்டு துணியும் கரெக்டாக வராது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, கரெக்டாக இந்த மாதிரி சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு 3 இன்ச் அந்த மாதிரிக்கு நம்ம இது பண்ணிவிட்டு இந்த வளைவு நம்ம இப்படி வரைஞ்சிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி வரைஞ்சிட்டிங்கன்னா, வரைஞ்சிட்டு இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி எடுத்து இப்படியே பிடிச்சிட்டே வரும்போது என்ன ஆகும்னா, இந்த மேல் துணியில் மட்டும்தான் சில டைம் தையல் விழுகும், உள் துணியில் தையல் விழுகாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் கிட்ட கொண்டாமா, ஃபஸ்ட்டே வந்து இது மேலே நீங்கள் ஒரு ஸ்டிச்சிங் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ரெண்டு துணி விலகாமல் கரெக்டாக வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நூல் தீர்ந்து போச்சு. கொஞ்சம் ஸ்டாப்.
ம்.
இந்த நம்ம மார்க் பண்ண அந்த இது மேலேயே நீங்கள் அந்த ஸ்டிச்சிங்கை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா ஸ்டிச்சிங் ரொம்ப நீட்டாக வரும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ரெண்டு எங்கேருந்து பிடிக்கிறீங்களோ அதுக்கு மேலே அப்படியே தையல் போட்டு விட்டுருங்க.
ஓ வாவ் மிக்கி, வாவ் மிக்கி.
இங்கே பாருங்கள், நான் போட வேண்டியது மேலே ஸ்டிச்சிங் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதை கரெக்டாக இப்படி சென்டராக பிடிச்சிட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா நல்லா நீட்டாக வரும் உங்களுக்கு தையல் பார்க்குறதுக்கு.
கொஞ்சம் முன்னாடி தள்ளி வைங்கம்மா.
நீ கிட்ட வாம்மா கேமரா வந்துட்டு. இங்கே பாருங்க, இந்த தையல் இப்படி சென்டர் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த தையலை பிடிச்சிக்கிட்டே நீங்கள் தைச்சிட்டு போயிடலாம். நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்படி நீங்கள் தையலை போட்டுட்டு தைச்சிங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். யாராவது வந்து அப்படியே தைச்சிட்டு இருக்கவங்க இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தைச்சி பாருங்கள். இங்க பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் தைச்சிடலாம். ரெண்டு துணி கொஞ்சம் கூட விலகாது. ஏன்னா நம்ம பிரின்சஸ் கட்டிங் வந்து நம்ம கட்டிங் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுவோம், அதனால அதில் ப்ராப்ளம் வராது. ஆனால் இந்த மாதிரி தைக்கும்போது லைட்டாக சுருக்கடிச்ச மாதிரி வரும், அதுக்கப்புறம் துணி தனித்தனியாக வரும். அந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இருந்துச்சுன்னா இதை கொஞ்சம் அப்படியே சைஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.